ஹாய், போட்டித் தேர்வுனாலே கணக்கு ஒரு பெரிய தலைவலி. அதுலயும் இந்த சுருக்குதல் கணக்கு இருக்கே, அப்பா பார்த்தாலே பலருக்கும் தலை சுத்தும் இல்லையா? ஆனா கவலையே படாதீங்க, இந்த கணக்குகளை நொடிகளில் எப்படி தீர்ப்பதுன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
அந்த டைமர் டிக் டிக்னு ஓடும்போது நல்லா தெரிஞ்ச கணக்கு கூட தப்பாயிடும் பாருங்க. அந்த டென்ஷனை நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம் இல்லையா? அந்த நேரத்துக்குள்ள சரியா பதில் சொல்றது தான் இங்க உண்மையான சேலஞ்சு.
இந்த சுருக்குதல்ங்கிறது வெறும் கணக்கு இல்லைங்க, இதுதான் உங்க ஸ்கோரை எகிற வைக்க போற ஒரு மேஜிக் கீ. இதுல நீங்க மாஸ்டர் ஆயிட்டீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு டபுள் ட்ரிபிள் ஆகும். சரி, நாம என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு ஓவர்வியூ. முதல்ல இந்த சுருக்குதல் கணக்கோட சவால் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் VBDMSனு ஒரு சூப்பர் ரூல் இருக்கு, அதை எப்படி மாஸ்டர் பண்றதுன்னு கத்துக்க போறோம். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சில கணக்குகளை சால்வ் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம டாப்பர்ஸ் யூஸ் பண்ற சில ப்ரோ லெவல் ஷார்ட்கட்ஸையும் நாம செய்யக்கூடாத தவறுகளையும் பார்க்க போறோம். கடைசியா உங்களுக்காக ஒரு சூப்பரான ஷீட் இருக்கு. ரெடியா?
ஓகே, இப்போ நாம பார்க்க போறது வெறும் ஒரு ரூல் கிடையாது, இது ஒரு மாஸ்டர் கீ. எந்த மாதிரி சுருக்குதல் கணக்கு கொடுத்தாலும் அதை ஈஸியா திறக்கிறதுக்கான ரகசிய சாவி அதுதான் VBODMAS. சரி, இந்த VBDMASனா என்னன்னு கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம் வாங்க. இது கணக்குகளை எந்த வரிசையில சால்வ் பண்ணணும்னு சொல்ற ஒரு ஆர்டர். வீணா வின்குலம், அதாவது நம்பருக்கு மேல ஒரு பார்கோட் இருக்கும்ல அது. பீனா பிராக்கெட்ஸ், ஓனா ஆஃப், இதுவும் ஒரு விதமான பெருக்கல் தான். அப்புறம் டீனா டிவிஷன், எம்னா மல்டிப்ளிகேஷன், ஏனா அடிஷன், கடைசியா எஸ்னா சப்ட்ராக்ஷன். இந்த ஆர்டரை மட்டும் மாத்திரவே கூடாது, இது ரொம்ப முக்கியம்.
சோ எந்த கணக்கா இருந்தாலும் இந்த நாலே ஸ்டெப்ஸ் தான். ஃபர்ஸ்ட் பார்கோட், அப்புறம் பிராக்கெட்ஸ், அதையும் உள்ள இருக்கிற பிராக்கெட்ல இருந்து வெளியில வரணும். ரெண்டாவது ஆஃப முடிக்கணும். மூணாவது டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், இது ரெண்டையும் இடது பக்கம் இருந்து வலது பக்கமா செய்யணும். கடைசியா அதே மாதிரி இடது இருந்து வலமா அடிஷன், சப்ட்ராக்ஷன். இதை ஃபாலோ பண்ணா ஆன்சர் கரெக்டா வந்துடும். ஓகே, ரூல்ஸ் எல்லாம் படிச்சாச்சு. இப்போ அத பிராக்டிக்கலா எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம் இல்லையா? வாங்க, ஒரு பர்சனல் டியூட்டர் மாதிரி ஒவ்வொரு கணக்கையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் உங்களுக்கு சொல்லித் தரேன்.
வாங்க, ஒரு ஈஸியான கணக்குல இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த VBDMS ரூலை அப்ளை பண்ணி பாருங்க. பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த கணக்கை பாருங்க. VBDMAS rule படி இங்க பிராக்கெட்ஸ் இல்ல, ஆஃப் இல்ல. சோ அடுத்தது என்ன? டிவிஷன். அப்போ 4848 24ஆல வகுத்தா நமக்கு 202 கிடைக்கும். சரி, டிவிஷன் முடிஞ்சது. அடுத்தது மல்டிப்ளிகேஷன். 202 11ஆல பெருக்குனா 2222. பாருங்க, கணக்கு இப்போ எவ்ளோ சிம்பிள் ஆகிடுச்சு.
கடைசி ஸ்டெப், 2222ல இருந்து 2022 கழிக்கணும். அவ்வளோதான். ஆன்சர் 2000. பாத்தீங்களா, ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணா ஆன்சர் எவ்வளோ ஈஸியா வருதுன்னு.
சரி, ஒரு ஈஸி லெவல் முடிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் மீடியம் லெவலுக்கு போலாம். இந்த கணக்குல பாருங்க, நிறைய பிராக்கெட்ஸ் இருக்கு, அதுக்குள்ள ஒரு பார் கோடும் இருக்கு. இந்த மாதிரி கணக்குல நாம எப்பவுமே எக்தம் உள்ள இருந்து தான் ஆரம்பிக்கணும்.
இத பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கலாம். ஆனா இத ஒரு வெங்காயம் மாதிரி நினைச்சுக்கோங்க. நாம உள்ள இருந்து ஒவ்வொரு லேயரா உரிக்க போறோம். ஃபர்ஸ்ட் அந்த பார்கோடுக்கு கீழே இருக்கிற 3 - 2 is equal to 1. இப்போ அந்த சின்ன பிராக்கெட்டுக்குள்ள 4 - 1 இருக்கு, அதோட விட 3. அடுத்த லேயர் அந்த கர்லி பிராக்கெட்ஸ்குள்ள 5 - 3 is equal to 2. பாத்தீங்களா கணக்கு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா சுருங்கிட வருதுன்னு?
ஃபைனலா அந்த ஸ்கொயர் பிராக்கெட்குள்ள 2 - 2 இருக்கு, அது 0. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது 1 - 0, விடை 1. பாக்குறதுக்கு எவ்ளோ காம்ப்ளிகேட்டடா தெரிஞ்ச கணக்கு ரூல்ஸ் யூஸ் பண்ணதும் எவ்ளோ சிம்பிளா முடிஞ்சிருச்சு பாருங்க.
இப்போ ஒரு ட்ரிக்கியான கணக்கு. இதுல தான் நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. பார்த்த உடனே அவசரத்துல 108 9ஆல வகுத்துருவாங்க. ஆனா நம்ம VBODMAS ரூலை மறக்கவே கூடாது.
இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, VBDMASல O for of வந்து D for டிவிஷனுக்கு முன்னாடி வருது. அப்படின்னா நாம முதல்ல 1/9 ஆஃப் 2 தான் சால்வ் பண்ணணும். அதாவது 9 பெருக்கல் 2 ஈக்குவல் டு 18. இதுக்கப்புறம் தான் நாம 108 இந்த 18ஆல வகுக்கணும்.
இப்போ 108 18ஆல வகுத்தா 6, அதோட 1 கூட்டினா ஃபைனல் ஆன்சர் 7. இந்த ஆஃப் ரூலை கரெக்டா யூஸ் பண்ணதுனால தான் நமக்கு சரியான விடை கிடைச்சது. இது ஒரு முக்கியமான ட்ராப்.
சரி, ரூல்ஸ் எல்லாம் நல்லா கத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போலாம். அதாவது டாப்பர்ஸ் எல்லாம் எப்படி டைமை சேவ் பண்றாங்கன்னு சில ஷார்ட்கட்ஸை பார்க்கலாம். வெறும் ரூல்ஸ் மட்டும் இல்லாம சில ஃபார்முலா யூஸ் பண்றது மூலமா நேரத்தை பயங்கரமா மிச்சப்படுத்தலாம்.
இப்போ இந்த கணக்கை பாருங்க, பார்க்கவே மலைப்பா இருக்குல்ல. 75,983 ஸ்கொயர் பண்ணி 45,983 ஸ்கொயர் பண்ணி அப்புறம் கழிச்சு வகுத்து இதுக்குள்ள பரீட்சையே முடிஞ்சிடும். ஆனா இங்க தான் ஒரு ஸ்மார்ட் ட்ரிக் இருக்கு. இது a square minus b square ஃபார்மேட்ல இருக்கு. அதோட ஃபார்முலா என்ன? A plus b into a minus b. இங்க a வந்து 75,983, b வந்து 45,983. ஸோ a minus b என்ன வரும்? 30,000. கணக்குல கீழே 30,000 இருக்கு. ரெண்டும் கேன்சல் ஆயிடும். அப்போ மிச்சம் இருக்கிறது என்ன? வெறும் a plus b தான். அதாவது 75,983 பிளஸ் 45,983. இப்போ ரெண்டையும் கூட்டினா மட்டும் போதும், ஆன்சர் நொடியில வந்துரும். இதுதாங்க smart work. Exam paper set பண்றவங்க நாம எங்க தப்பு பண்ணுவோம்னு தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி சில டிராப்ஸ் வைப்பாங்க. அந்த பொறிகள்ல சிக்காம எப்படி தப்பிக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம். பொதுவா ஸ்டூடெண்ட்ஸ் பண்ற மூணே மூணு பெரிய தப்பு இதுதான். ஒன்னு, அந்த ஆஃப கண்டுக்காம விட்டுறது. ரெண்டாவது, டிவிஷன் மல்டிப்ளிகேஷனை இடதுல இருந்து வலதுக்கு பண்ணாம இஷ்டத்துக்கு பண்றது. மூணாவது, அதே தப்ப அடிஷன் சப்ட்ராக்ஷன்லயும் பண்றது. இந்த டேபிள பாருங்க, எது சரி எது தப்புன்னு தெளிவா புரியும். இந்த மூணு டிராப்லயும் நீங்க மாட்டிக்காம இருந்தாலே போதும், உங்க ஸ்கோர் கண்டிப்பா ஏறும்.
ஓகே, கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம். கடைசியா நீங்க எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு 30 செகண்ட்ல ரிவைஸ் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஷீட் தரேன்.
எக்ஸாம் ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மூணு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நம்பர் 1, VBODMAS order. இதுதான் பேஸ்மெண்ட். நம்பர் 2, சில கணக்குல எக்ஸ் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்போ அந்த எக்ஸ மட்டும் ஒரு பக்கம் தனியா கொண்டு வரணும். நம்பர் 3, நாம பார்த்த A square minus B square formula மாதிரி டைம் சேவ் பண்ற ஃபார்முலாஸ். இந்த மூணு உங்க கையில இருந்தா வெற்றி உங்க கையில தான்.
ஒரே ஒரு விஷயம் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்பீடா போடுறது மட்டும் முக்கியம் இல்ல, ஸ்பீடாவும் அதே சமயம் கரெக்டாவும் போடணும். வேகம் பிளஸ் துல்லியம், இது ரெண்டும் சேர்ந்தாதான் வெற்றி.
இப்போ நீங்க கத்துக்கிட்ட இந்த எல்லா டிப்ஸையும் வச்சு பிராக்டிஸ் பண்ண ரெடியா? பிராக்டிஸ் பண்ண பண்ண தான் நீங்க இதுல எக்ஸ்பர்ட் ஆக முடியும். நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க. All the best.